வணக்கம், welcome to S R M REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. அவசர விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மார்க்கெட் வந்து ஒன்றே முக்கால் லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது ஒரு சென்ட்டோட ரேட்டு. அர்ஜென்ட் சேலுங்கிறனால ஒரு லட்ச ரூபாய்க்கு தராங்க ஒரு சென்ட்டு. இதுலேருந்தும் இன்னும் குறைய இருக்குது, வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சே கால் சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வந்து ஒரு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க ஃபைனலாக. ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குது. ஒன்றே முக்கால் டு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிறதுக்கு ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடி உள்ள லேஅவுட்லாம் ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உடனடியாக செட்டில் பண்ணால் தான் இந்த சைட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சென்ட் வந்து ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இமீடியட் செட்டில் பண்ணுறதுக்கு இதுலேருந்தும் நிச்சயமாக கம்மியாக இருக்குது, வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின எல்லா விவரங்களும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூரில் போயிட்டுருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் திருச்சி ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது ஒண்டிபுதூர் அடுத்து வந்தீங்கன்னா பாப்பம்பட்டி பிரிவு வருங்க. அந்த பாப்பம்பட்டி பிரிவு ரைட் சைடில் கட் பண்ணி பாப்பம்பட்டி ஊர் வரணும். பாப்பம்பட்டி ஊர் வந்து ஃபோர் கார்னர் டச் ஆகிடுவீங்க. அப்போ வந்து Palladam Chettipalayam road, Palladam Chettipalayam road touch ஆகிட்டு அந்த ஃபோர் கார்னர்லேருந்து மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக போகும். டோர் சவுத்து இல்லை தெற்கு பக்கமாக போக வேண்டியது வரும். பாப்பம்பட்டி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக வந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். இந்த சைட் எங்கே இருக்குன்னு ஒரு வாட்டி ஓரலாக சொல்ல பார்த்துக்கிடுங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சூலூர் தாலுக்காவில் அக்கநாயக்கம்பாளையம் வில்லேஜில் அமைந்திருக்கு. இந்த லே அவுட்டோட பேர் வந்து ஸ்ரீ கருடா டவுன்ஷிப்புங்க. சைட் நம்பர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுங்க. மொத்தம் இந்த மாதிரி வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு சைட்டு சேலுக்கு வந்துருக்கு. ஒரு சைட்டு வந்து ஒன்றே முக்கால் சென்ட் வரும். கரெக்டாக வந்து ஒரு சைட்டு மட்டும் ஒன்றே முக்கால் சென்ட் வரும். இன்னொரு சைட்டு வந்து மூணு புள்ளி நாற்பது சென்ட் வருங்க. மொத்தம் ரெண்டு சைட்டு சேர்ந்து அஞ்சே கால் சென்ட்டுக்கு கிட்டவே வரும். ஒரு சென்ட்டு எவ்வளோ சென்ட்டுக்கோ அவ்வளோ சென்ட்டுக்கு காசுங்க. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எழுபத்தஞ்சி ரெண்டு ஒன்று எழுபத்தஞ்சிலேருந்து ரெண்டு வரைக்கும் மார்க்கெட் இருக்குது. ஒரு சென்ட் வந்து அந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்குது. லாஸ்ட்டாக நான் சேல் பண்ணது ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஒன்று நாற்பது வரைக்கும் இதுக்குள்ளே சேல் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப செம ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி தாங்க இது. ஃபைனல் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து ஒன்றா கூடிய நெகோசியபிளாக இருக்க சான்ஸ் இருக்குது. இது வந்து சூலூர் தாலுக்காவுக்கு சேர்ந்ததுங்க. கிரயம் வந்து சூலூரில் தான் பண்ண வேண்டியது வரும்.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கு விசிட் பண்ண வர்றவங்க வரக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். Location map காமிக்கும். ஆனால் உங்களால் கல் வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது சிரமமாக இருக்கும். வரக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணிங்கன்னா நாங்களே கூட்டிகிட்டு போய் காமிப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்கனால இந்த வீடியோ போஸ்ட் பண்ணது வந்து அஞ்சு நாள் குள்ளார தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அஞ்சு நாள் இருந்தால் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. கண்டிப்பாக வந்து முடிஞ்சிடும். அந்த ரேட்டுக்கு போடுறது சூப்பரான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணாதீங்க. இன்னையிலேருந்து ஒன்பதாம் தேதி இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறோம். ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்னையிலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இல்லைங்க. பாருங்கள், அக்கநாயக்கன்பாளையம் வந்துட்டோம். லெஃப்ட் சைடில் போனால் அக்கநாயக்கன்பாளையம், ரைட் சைடில் போனால் vadavalli பஞ்சாயத்துங்க, vadavalli வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்னொரு சொல்ல கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சூலூர் தாலுக்காவில் papampati தாண்டி வந்தீங்கன்னா அக்கநாயக்கன்பாளையங்கிற ஊர் வரும். அங்கே தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. செம ஒர்த்துங்க, தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏக்கராவே அந்த ஏரியாவில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு போகுது. சைட்டு போட்டாங்கன்னா நிச்சயமாக ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் அவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். அப்படிங்கும்போது இந்த சைட்டு ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, அதுலேருந்து குறையணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த லெஃப்ட் சைடில் உள்ள லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆர்ச் பார்த்துருப்பீங்க. இந்த லேஅவுட்டில் ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சென்ட்டோட ரேட்டு. நம்ம சைட்டுக்குள்ளே வந்து வீடு எல்லாமே ஆயிடுச்சுங்க. ஒரு இருபது வீடுக்கு மேலே இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஆயிடுச்சு. ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியாங்க. இங்கேருந்து இப்போ புதுசாக அமைஞ்சிருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட project Tamil Nadu industrial defence corridor வந்து இந்த சைட்லேருந்து சரியாக ஆறு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்கு. ஃப்யூச்சரில் ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியாங்க இது. மிஸ் பண்ணாங்க, தயவுசெய்து வாங்கி போடுங்க. கண்டிப்பாக வந்து ஒர்த்தாக இருக்கும். நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறாங்க. நான் இதுக்குள்ளே வந்து ஒன்று அறுபதுக்கு ஒன்று நாற்பதுக்கு சொல்லி ஒன்று அறுபது சொல்லி ஒன்று நாற்பதுக்கு ஒரு சைடு வந்து முடித்தோம். அப்படிங்கும்போது இது வந்து ஒரு லட்ச ரூபாங்கிறது செம்ம ஒர்த்து தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். சைட் நம்பர் இருக்கா சொல்கிறேன். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தேழுங்கிறது மூணு புள்ளி அஞ்சு சென்ட் வரும். முப்பதுக்கு ஐம்பது சைஸ் இருக்குங்க. அதனால் மூணு புள்ளி நாற்பது சென்ட் கிட்டக்க வரும். அதை அளந்துக்கலாம். எவ்வளோ சென்ட் இருக்கோ அவ்வளோ சென்ட்டுக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும். இது வந்து மூன்றரை சென்ட் வேணுங்க அப்படி எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் பாதியாக வேணும் அப்படிங்க ஒன்றே முக்கால் சென்ட் உள்ள சைட் வந்து அது தனியாக இருக்குது. அது வந்து கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிற ரோடு வந்து இது வந்து செவன்ட்டி ஃபீட் ரோடுங்க, எழுபது அடி ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து உள்ளே போகிற ரோடு வந்து எழுபது அடி ரோடு. பஸ் ஸ்டாப்புக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க.
நீங்கள் அக்கநாயக்கன்பாளையம் வந்தாலும் பஸ் இருக்கும். அது நிறைய பஸ்ஸுகள் வந்து இருக்குது கோயம்புத்தூர் உக்கடத்துலேருந்து. அதே மாதிரி இப்படி போயிட்டீங்கன்னா இடையர்பாளையம் போனீங்கனாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது உங்களுக்கு. ஒரு ஜங்ஷனான இதுதாங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ள வீடு எல்லாம் ஆயிடுச்சுன்னா இருபது இருபத்தஞ்சி வீட்டுக்கு மேலே ஆயிடுச்சு. இபி கனெக்ஷன் நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே அவைலபிளாக இருக்குது. இந்த பாருங்கள், கல்லில் நம்பர் போட்டிருக்கும் பாருங்க. இந்த மாதிரி கல் நம்பர் போட்டு Location map எக்ஸாக்டாக கொடுத்துருக்கோம். உங்களால் தனியாக போனீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. வரக்கு ஒரு நாள் கொண்டு கால் பண்ணுங்கள், நாங்கள் கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். அஞ்சே கால் சென்ட்டு சேர்த்து அஞ்சே கால் லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோசியபிளாக இருக்கும், வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஒரு சென்ட் வந்து ஒரு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்டுட்ருக்காங்க. இந்த சரௌண்டிங்கில் எங்கேயுமே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கம்மி சைட்டு வந்து கிடையாது. நம்ம ஆல்ரெடி பண்ணியிருப்போம் எண்பதாயிரத்து தொண்ணூறாயிரத்துக்குலாம். இப்போ வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த சரௌண்டிங்கில் எங்கேயுமே வந்து ஒரு லட்ச ரூபா ரேஞ்சில் சைட்டே கிடையாதுங்க. நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதும். செம்ம ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த மாதிரி நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கணும் வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் இந்த மாதிரி போகிற ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் அமுக்காதவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து உங்களுக்கு இந்த வீடியோ வரும். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிங்கன்னா இது கண்டிப்பாக அதுக்குள்ளே யாராவது புக் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சைட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த லேஅவுட்டுக்குள்ளே மொத்தமாக இந்த ரெண்டு பிளாட் தான் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய லேஅவுட்டுங்க. ஒரு ஐயாயிரம் சைட் இருக்கக்கூடிய ஒரு பெரிய லேஅவுட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இடம் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.